அனைவருக்கும் வணக்கம். காலையில இந்த செய்தி பரபரப்பாக ஒன்று ஓடிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடையுமா? மகனுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனையா? ஏற்கனவே முரண்பாடு இருந்தது, இந்த நிலையில் மீண்டும் இந்த மாதிரியான விடயமா அப்படின்னு ஒரு பெரிய அளவுல பூதாகரமா அதை வெடிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதை பேசுறாங்க, ஏன் இது வந்து பிரதானமா பேசப்படுது அப்படின்ற ஒரு விஷயம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி மேடையில Anbumani ramadoss அவர்கள் இருக்கும்போதோ ஐயா ramadoss அவர்கள் பேசும்போது தன்னுடைய மகள் வழி பேரன் முகுந்தனை வந்து கட்சி பொறுப்புக்கு கொண்டு வர்றதை அவர் ஏற்க முடியாதுன்னு அந்த மேடையிலேயே மறுத்துட்டு, இனி என்னை பார்க்குறவங்க நேராக பனையூர் ஆஃபீஸ் ஒன்று போட்டிருக்க, அங்கே வாங்க, அங்கே வந்து பாருங்கன்னாரு. அன்னைக்கே வந்து பிரச்சனை பெரிய அளவில் பேசப்பட்டது, ரெண்டா பிரியுதா, பெரிய அளவில் கருத்து முரண்பாடு அப்படின்னு. அதுக்கு அடுத்த சில நாட்கள்லேயே Anbumani ramadoss அவர்கள் புறப்பட்டு போய் தைலாபுரம் தோட்டத்தில் அவருடைய அப்பாவோட உட்காந்து பேசி அது சமாதானமாக ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னு பேசப்பட்டாங்க. இந்த நிலையில இன்னைக்கு ramadoss அவர்கள் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவராக இருந்துட்டு இருந்தார். தலைவராக ஜி கே மணி வந்து இருந்துட்டு இருந்தார் இத்தனை ஆண்டு காலமாகவும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன நடந்ததுன்னா, தலைவர் பதவிக்கு டாக்டர் Anbumani ராமதாஸை நியமிச்சிருந்தார். அதுல இருந்து அவர் தான் கட்சிக்கு தலைவராக இருப்பார். தலைவர்னா அது மிகப்பெரிய பொறுப்பு, எல்லா விதமான முடிவுகளும் அவர் கையில தான் இருக்கும். நிறுவன தலைவர் என்ற பேர்ல டாக்டர் ramadoss இருந்துகிட்டு இருப்பார் அப்படின்னு இருந்துட்டு இருந்தது. இன்னைக்கு என்ன நடந்தது, திடீர்னு உடனே ஒரு செய்தியாளர் சந்திப்பு, அதுல வந்து ஒரு அறிக்கையை மருத்துவர் அவர்கள் வாசித்து காட்டுறாரு ramadoss அவர்கள். இந்த மாதிரி நிறுவன தலைவராக இருந்த நான் தலைவர் பதவியை நானே எடுத்துக்கொள்கிறேன், மருத்துவர் Anbumani ramadoss அவர்களிடம் கொடுக்கப்பட்டிருந்த அந்த தலைவர் பதவியை நானே எடுத்துக்கிறேன். தேர்தல் காலத்தை ஒட்டி, தேர்தலுக்கு உழைக்க வேண்டியதை ஒட்டி அவரை வந்துட்டு நான் செயல் செயல் தலைவராக அறிவிக்கின்றேன். இனி வரும் காலத்தில் Anbumani ramadoss, டாக்டர் Anbumani ramadoss அவர்கள் செயல் தலைவராக இருப்பார் அப்படின்றார். இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, முடிவு எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்துல எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அது தலைவர் ஐயா அவர்களோட தான் நிற்கும், பெரியவரோட தான் நிற்கும். எந்த த தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் வந்துட்டு சின்னவர் வந்து எடுக்க முடியாது. இப்ப எடுத்திருக்கிற முடிவு படி பார்த்தீங்கன்னாக்கா, இனி வரும் காலத்துல இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி இந்த முடிவு எடுக்கப்படுகிறதுன்றாரு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி ஏன் இந்த முடிவு எடுக்கப்படுதுன்னா, ஒருவேளை சின்னவர் Anbumani ramadoss அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணினா நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியோட இணைஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில், சாரி அவங்களோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்ற நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறதா தகவல் பேசப்படுது. காரணம் வந்துட்டு ராஜ்யசபா எம்பி இப்படியான விடயங்கள்லாம் இருக்குதாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவர் அமைச்சராக இருந்தபோது ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்திருந்தத முறைகேடுன்ற வழக்கு வந்து இன்னும் சிபிஐல இருக்கு, முடிவுக்கு வரல. இதை காரணமா வச்சு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருப்பது சரியாக இருக்குன்னு டாக்டர் Anbumani ramadoss தரப்புல சொல்லப்படுதா பேசப்படுது. இவர் கட்சியினுடைய நலனை பார்க்கிறார். பெரியவர் ramadoss, மருத்துவர் ramadoss ஐயா வந்து கட்சியினுடைய நலனை பார்க்கிறார். இனி வரும் காலத்துல தமிழ்நாட்டுக்குள்ள அது அரசியல்னாக்கா திராவிட கட்சிய கூட்டணி அரசியல் தான் சரியாக இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய அதுவும் சூழ்நிலையில திமுக மீது மக்களுக்கு ஏகோபித்த அளவுல மிக பெரும் வெறுப்பு இருக்கிறது. இந்த நேரத்துல அந்த கூட்டணி வச்சா சரியா இருக்காது. அதனால அதிமுகவுடன் தான் கூட்டணி என்றது கிட்டத்தட்ட அவர் முடிவு செய்திருந்ததாகவும் பேசப்பட்டது. பிரச்சனை இல்லாம அதிமுக கூட கூட்டணி இருக்கிறப்ப அது வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இன்னைக்கு இருக்கிற இதுக்கு நமக்கு சட்டமன்றம் இங்க ரொம்ப முக்கியம், அதை விட்டுடக்கூடாது. களத்துல வந்து அரசியல் செய்யணும், மக்கள்கிட்ட அரசியல் செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னா அங்க சட்டமன்றத்துல நம்ம இடம் பிடிச்சே ஆகணும். அது இந்த சூழ்நிலையில அதிமுகவோட கூட்டணி இருப்பது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அவர் எடுத்த முடிவாக பேசப்படுகிறது. இந்த ஒரு விடயம்தான் இது. இது வந்து தந்தைக்கும் மகனுக்கும் நீர் அடிச்சு நீர் விலக போறதில்லைன்னு சொல்றாங்க. இதால ஒன்றும் பெரிய பிரளயம் எல்லாம் வந்துட போறதில்லை. நாளைக்கே ரெண்டு பேரும் பேசிட்டு சமாதானமா சொல்லிட போறாங்க. எப்படி இருந்தாலும் கட்சியினுடைய வளர்ச்சி, அந்த இனத்தினுடைய வளர்ச்சி, அந்த மக்களுடைய வளர்ச்சி, அதுல இருந்து ரெண்டு பேருமே மாற போறது இல்லை. ஒரு மனக்கசப்பு, நான் முடிவெடுக்கிறேன், நான் இருக்கும்போது என்னை மீறி நீ ஒரு முடிவெடுக்கிறேன். அப்பாவுக்கு எல்லா அப்பாவுக்கும் அந்த கோபம் இருக்கும். என்ன ஆச்சு, இப்ப நான் இருந்துகிட்டு தானே இருக்கிறேன், நல்லது கெட்டதை நான் சொல்றேன், அதுக்கேற்ற மாதிரி போயிட்டே இரு, இதுதான் அவசரம் அப்படின்னு ஒரு கோபம் எல்லா அப்பாவுக்கும் இருக்கும்ல. கண்ணெதிர்க்க இருக்கும்போது மகன் ஒரு முடிவு எடுக்கிறப்ப தவறா போயிடுமோன்ற ஒரு ஆதங்கம் அப்பாவுக்கு இருக்கும். இது அவங்களுக்குள்ள இருக்குது. சாதாரண ஒரு விஷயம் உட்காந்து பேசி முடிச்சிட்டு போறாங்க. இந்த ஊடகம் இது புரபகண்டா பெரிய அளவுல பண்ணுது இல்லை, அதுதான் அரசியல். ஏன் அப்படின்னு பாக்குறேன். என்ன தெரிஞ்ச வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில இது ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, இது ஒரு மோதலும் இல்லை, இதனால கட்சி உடையவும் உடையாது, பெறலவும் பெறலாது, ஒரு சிக்கலும் இல்லை. மனஸ்தாபம் இருக்கும், அது சரியா போகும், அவ்வளவுதான் விஷயம். தொண்டர்கள் எப்பவும் போல உற்சாகமா இருப்பாங்க, எப்பவும் போல சேர்ந்து வேலை செய்வாங்க, இன்னும் கூடுதலான வேலையை செய்வாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. எப்ப இது ரெண்டாகும் நாலாகும்னு திராவிடம் அறிவாலயம் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற வேடிக்கைக்கு ஏற்ற மாதிரி இது அமையாது அப்படின்னு என்னுடைய எண்ணம். ஏன்னா எதுவுமே ஒன்னா பலமா இருந்துடக்கூடாது, உடஞ்சி ரெண்டு மூணா இருந்தா தானே அவங்களுக்கு லாபமா இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை இது வராது. ஏன்னா இது வந்து உயிர் தியாகத்தின் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி. அதனால அது பொறுப்பு வந்து Anbumani ramadoss அவர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு. அதனால அதனுடைய உடைக்கிறது, இப்படி பண்ணுறது, கருத்து வேறுபாடு, சுத்தமா முரண்பட்டுட்டாங்க அப்படின்றதுல நிரந்தரமாக இருக்காது என்பதுதான் நம்முடைய கருத்து. சரி, ஏன் அதை பெரிய அளவுல பேசுறாங்கன்னு நம்ம பேச வந்தோம்ல. இரண்டு ஆண்டுகளாக காணாமல் போயிருந்த, இதுதான் அரசியல், காணாமல் போயிருந்த, பிடிக்க முடியாமல் இருந்த, தேடப்பட்டும் குற்றவாளியாக இருந்த செந்தில் பாலாஜி அமைச்சருடைய தம்பி அசோக் குமார் வந்துட்டு நேற்று சர்வசாதாரணமா நீதிமன்றத்துக்குள்ள வந்து நடந்து பெயிலும் வாங்கிட்டு போயிட்டாரு.
என்னன்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது அமலாக்கத்துறை. தாக்கல் செய்துவிட்ட பிறகு அந்த குற்றப்பத்திரிகை வந்து சம்பந்தப்பட்டவர்கள் வந்து வாங்கணும், அதை வாங்காம இருக்க முடியாது. அதனால வந்து திடீர்னு வந்து அந்த குற்றப்பத்திரிகை வாங்க வரும்போது இந்த மாதிரி நான் வந்து வேலையாக இருந்துட்டு இருந்தேன், நான் வந்து சட்டத்தை மதித்து நடக்கிறன்ற காரணங்கள் எல்லாம் சொல்லி நீதிமன்றத்தில் வந்தோடனே அவங்களும் சரி அப்படின்னு நீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீனும் கொடுத்துட்டாங்க. இப்போ ஜாமீன் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாரு. அங்க இருந்தவங்களோட பேசும்போது, நீதிமன்றத்துக்குள்ளாக பேசும்போது ரெண்டு மூணு அதிர்ச்சி விஷயம்லாம் இருக்கு, சொல்ல வரேன் கேளுங்க. இது எந்த ஊடகமும் பேசல. செந்தில் பாலாஜி வந்தாரு, ஜாமீன் வாங்கிட்டு போயிட்டாரு, அந்த செய்தியோட போச்சு. இது விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமா இல்லையா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், என்ன நடக்குது இங்க? இரண்டு ஆண்டுகளாக பிடிக்க முடியும். எங்க இருந்தார் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து டெல்லியில் இருந்தார், ஃபிளைட்டுக்கு டிக்கெட் கிடைக்கல, வர முடியாத சூழ்நிலை, இப்படிலாம் உள்ள பேசப்பட்டிருக்குது. நீதிமன்றத்துக்கு முன்ன பேசல, அங்கிருந்த நண்பர்களோட பேசும்போது இந்த தகவலை பரிமாறி இருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய வட்டாரம் சொல்லுது. இப்ப கிட்டத்தட்ட டெல்லியில தான் அவர் இருந்துட்டு இருக்கிறாரு, சேஃப்டியா இருந்துட்டு இருந்திருக்கிறாரு. அது ஏன் தமிழ்நாடு அரசு இந்த வழக்குல போய் அவர் கைது பண்ணாம இருந்துகிட்டு இருந்தது? அமலாக்கத்துறை ஏன் அவர் விட்டு வச்சுக்கிட்டே இருந்தது? ஏன் கைது பண்ணல? இப்படி பல கேள்வி இருக்குது. இது வந்து மாநில அரசுல அரசு வேலை வாங்கி தரதா சொல்லி போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரதா பணம் வாங்கினா அந்த மோசடி வழக்கு. இதுல இடி எப்படி உள்ள வருதுனாக்கா, பண பரிவர்த்தனை, அந்நிய முதலீடு, பண மோசடி, இப்படி வந்து நிறைய இது. இந்த பணத்தை வந்து வெளிநாடுகள்ல முதலீடு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படின்ற பேர்ல அமலாக்கத்துறை உள்ள வந்து வழக்கு அது பதிவு பண்ணியிருக்குது. இந்த வழக்குல தமிழ்நாடு அரசு கைது பண்ண முடியாம தேடிக்கிட்டே இருக்குது. இவங்க தான் வழக்கு வந்து அதிமுக ஆட்சியில போட்ட அந்த வழக்கு, இவங்க திமுக தான் அப்ப வந்து Stalin சொன்னாரு, செந்தில் பாலாஜிலாம் கைது செய்யப்பட வேண்டிய நபர், இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு ஊழல் முறைகேடுன்னு சொன்னார். ஒருவேளை அந்த மாதிரி தான் இப்போ வந்தோடனே அமைச்சர் பதவியாக இருக்கும்போதே கைது செய்ய உள்ள வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாரா என்னன்னு நமக்கு தெரியாது. இடி கைது செய்தது அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவர் தம்பியை கைது செய்ய முடியல. நல்லா கவனிங்க, கிட்டத்தட்ட டெல்லியில் தான் சுற்றிட்டு இருந்துக்கிறாரு. சுருக்கமாக சில விஷயங்களை சொல்றேன். நேற்று தான் வந்துட்டு அமைச்சர் நேரு வீடு சுத்தி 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 ரெய்டு அடிச்சு எல்லாத்தையும் முடிச்சிருக்காங்க. நிறைய ஆவணங்களை எடுத்திருக்கிறாங்க. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. அநேகமாக இந்த மாலை வந்து ஒரு அறிக்கை வரலாம். ஆக நேருடைய விஷயத்துல ஒரு பகுதி கிட்டத்தட்ட கழுத்து இறுக்கப்பட்டதாக அந்த அந்த சம்பவம் நடந்திருக்குது. அதே நேரத்துல இவர் வந்து பெயில் வாங்கிட்டு போறாரு அசோக்குமார், சம்பந்தமே இல்லாம நேரடியாக வந்து வாங்கிட்டு போறாரு, ஒன்றும் செய்யல. அப்ப டெல்லியில அமைச்சர் நேரு பத்தி யாரெல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். நேற்று ராவணாவில் இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது யாரும் இப்படி பேசல, யாரும் இப்படி சிந்திக்கல அப்படின்னு சொன்னாங்க. சிந்திக்கிறதுலாம் ஒன்றும் இல்லைங்க, இது கிடைக்கிற தகவல்.
ஆக செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் வந்து பாதுகாப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல இருந்திருக்கிறாரு. அவர் நிறைய விடயங்களை போட்டு கொடுத்துருக்கிறாரு. அந்த போட்டு கொடுத்ததுல ஒண்ணுதான் இப்ப நேருக்கு நடந்திருக்கிற சுத்தி சுத்தி நடந்த ரெய்டான்ற சந்தேகம் நமக்குள்ள வருது. இந்த பக்கம் வேலை முடிஞ்சது, ஆஹ் நீ போப்பா போயிட்டு பெயில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததா அப்படின்னு தெரியல. இதுல என்ன ஒண்ணு ஒரு பெரிய விஷயம்னா, நேத்து செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்குமார் நீதிமன்றத்துக்கு வரும்போது அந்த வழக்குல பிரதானமா, அதாவது செந்தில் பாலாஜி அதுல இருக்கக்கூடிய A two, A three, A four இப்படின்னு முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த நபர்கள் சில பேருக்கு வழக்கறிஞர்கள் யார் தெரியுமா? சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. அதிமுகவினுடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் முன்னாடி அதிமுக ஆட்சியில் இருந்த போது அரசு தரப்பு பிபின்னு சொல்லுவாங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், குற்றவியல் வழக்கு அதுல பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தருமே கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேரும் முதல்ல ஒரு இருபது பேர்கிட்ட வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. என்ன இருபது பேர்கிட்ட எல்லாமே பார்த்தா அதிமுக வழக்கறிஞர்கள் தரப்பா இருக்குது. எல்லாம் கடந்த ஆட்சியில வந்து முக்கிய பொறுப்புல இருந்தவங்க, முக்கிய பொறுப்புல இல்லாதவங்க சில பேர் வந்திருந்தாங்க. அவங்க நேரடியா ஆதரவாளர் அதிமுகவுக்கு இன்னும் பல வேற வேற நிர்வாகத்துல பொறுப்புல இருந்தவங்க. இப்படிப்பட்டவங்க கும்பலா இருக்காங்களே என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்த்தா அசோக்குமார் நுழைகிறார். அவர்களெல்லாம் எழுந்து நின்று வரவேற்கிறார்கள். எப்படி இருக்கு பாருங்க சம்பவம். இவர் திமுக தரப்புல இருக்கிற செந்தில் பாலாஜி, அவருக்கு வலதுகரமாக இருக்கக்கூடிய ஒரு அசோக்குமார். அவர் நீதிமன்றத்துக்குள்ள போறாரு. சரி, அங்க உட்காந்துட்டு இருந்தப்பாங்க. ஒரு ஏற்கனவே அந்த கட்சியில தானே இருந்துட்டு இருந்தாங்க அண்ணனும் தம்பியும், அங்கிருந்து தானே இப்ப திமுகவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த நட்பு அடிப்படையில இருந்து இருக்கலாம், சரி. ஆனா செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குக்கு வாதாடினவர் ஒரு அதிமுக பிரமுகர். அதுக்கு அடுத்த நபர்களும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேரும் அதிமுக முன்னால அரசு தரப்பு வழக்கறிஞர் பொறுப்பு நிர்வாகத்திலிருந்த பெரிய நபர்கள் அத்தனை பேரும் ஒரு எட்டு பேர் ஏழு பேர்கிட்ட அவங்களுக்காக வாதாடுறாங்க. அந்த வழக்குல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு இருக்கிறாங்களே, அத்த முக்கியமான அந்த தரப்புக்கு எல்லாமே அதிமுக தரப்பு. அதை தவிர்த்து சுமாரா ஒரு பதினஞ்சு இருபது பேர்கிட்ட அங்க நின்று எல்லாருமே அவருக்கு ஒரு வணக்கம் போட்டிருக்கிறாங்க. என்ன இது இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டா, மரியாதை நிமித்தமான சந்திப்பு. என்னதாலும் அண்ணன் அங்க இருந்துட்டு இருந்தப்ப பழக்கம், தனிப்பட்ட முறையில பழக்கம் அண்ணன், அதுக்காக நாங்க வந்தோம். தனிப்பட்ட முறையில பழக்கம், வழக்கு என்கிட்ட கொடுத்தாங்க, அதுக்காக நாங்க நடத்துறோம். எப்படி இருக்கு பாருங்க இதை. இந்த ஊழல் முறைகேடு நடந்ததே அதிமுக ஆட்சியில. பிரச்சனை பண்ணது திமுக அரசு, வழக்கு போடணும்னு முனைப்பா இருந்தது திமுக அரசு. இப்ப திமுக அரசுல வந்திருந்தோடனே அமலாக்கத்துறை கைது பண்ணிச்சு, வழக்கு பதிவு பண்ணது தமிழ்நாடு அரசு. இந்த மோசடி வழக்கு என்ன நடக்குது கூட்டி கழிச்சு பாருங்க. திமுக என்ன நினைக்கிறதுன்னா, செந்தில் பாலாஜிக்கு சேஃபா இருக்கணும்னா அதிமுக வழக்கறிஞர்கள் வாதாடுறது சரியாக இருக்கும்.
அரசு தரப்பு நெளிவு சுழிவா நம்ம பார்த்துக்கலாமோ அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். அந்த தரப்புல எப்படி இருந்தாலும் இது அதிமுக ஆட்சியில நடந்த மோசடி தானே, நம்ம நம்ம ஆளுக்கு எப்படியாவது வெளியில வந்துட்டாங்கன்னா மற்றவங்களாம் சிக்கல் எல்லாமே இருக்குமே. இப்ப செந்தில் பாலாஜியினுடைய தம்பி செந்தில் பாலாஜி ரெண்டு பேர் தான் அதிமுகவுக்கு போயிருக்காங்க. மீதி எல்லாமே அரசு ஊழியர்கள் சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சேஃப்டியா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு செய்யறாங்களான்னு தெரியாது. ஆனா எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமா எப்படி அதிமுக வழக்கறிஞர்கள் ஆஜராவாங்க, பெரிய அதிர்ச்சி அங்க எல்லாருக்குமே. பரவலா வந்து தெரியல, அவங்க யாரோ வழக்கறிஞர்கள் வந்திருக்காங்க, ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இன்னார் இன்னார் இந்த அந்த பொறுப்புல அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தவங்க இவங்க வந்து இப்ப அசோக்குமாருக்காக வந்து இந்த டீமுக்காக வழக்கு வரிசையா வந்து நிக்கிறாங்க. மரியாதை நிமித்தமாக சந்தித்தவர்கள் ஒரு கூட்டம் இருந்துச்சு. எங்க இருக்குது பாருங்க. இப்ப எடப்பாடி எந்த எந்த லோகத்துல இருக்கிறாருன்னு தெரியல, என்ன நடக்குதுன்றதுன்னு தெரியல. அதே போல செந்தில் பாலாஜி நீதிமன்றத்துக்கு வந்தார்ல, அப்பவும் வந்து அங்க ஏராளமான அதிமுக வழக்கறிஞர்கள் நின்று அண்ணன் வணக்கம் அண்ணன் வணக்கம்னு அவருக்கு வணக்கம்லாம் போட்ட கதை நடந்தது. கேட்டால் அது மரியாதை நிமித்தமாக அதிமுகவில் இருந்தபோது சா நாங்கள் அவர்கிட்ட இருந்துட்டு இருந்தோம், எங்ககிட்ட நல்லபடியாக பழகுவார், அதனால நாங்கள் தவிர்க்க முடியாமல் அங்கே இருந்துட்டு இருந்தோம் அப்படின்லாம் சொல்லி கதை சொல்லியிருக்கிறாங்க. இது வெளியில வராத விஷயம். ஊடகங்கள் இதை பற்றி பேசணும், இதை பற்றி விவாதிக்கணும். இன்னொரு விஷயம், இப்போ வந்து பெயில் வாங்கிட்டு வந்துட்டாரு, இருந்தாலும் கூட வந்துட்டாலும் கூட வந்து என்னன்னா இடி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப முறைப்படி அவருக்கு சம்மன் கொடுத்து விசாரணை கஸ்டடி எடுத்து விசாரிக்கும். அதான் நீதிமன்றத்தில் அடுத்த கட்ட பரபரப்பு. ஆனா இதெல்லாம் பேசாது, எந்த ஊடகமும் பேசாது. நியாயப்படி நீதிமன்றத்துக்கு போய் இப்படி இரண்டு ஆண்டுகளாக தேடப்பட்டுட்டு இருந்த அந்த நபர் இப்போ வந்து சரண்டர் ஆகியிருக்கிறார், பெயில் கிடைச்சிருக்குது. அவரை நாங்கள் முறைப்படி நிறைய விசாரிக்கணும், இன்னும் விசாரிக்கப்படாதவே இருக்கிறாரு. ரெண்டு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தார், அவரை நாங்கள் விசாரிக்கணும்னு கஸ்டடி வந்து கேட்கும். பத்து நாளோ ஒரு வாரமோ கேட்குமோ, அரசு அது எத்தனை நாள் கொடுக்குமோ தெரியாத கஸ்டடியில் எடுத்து வச்சு அவர் விசாரிக்கும். விசாரிச்சிட்ட பிறகு சரியான தரவுகளும் தடயங்களும் இன்னும் வேற எதனா புது விஷயங்களும் இருந்தால் சேர்ந்து அதை வச்சுட்டு அவரை கைது பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் முக்கியமான தகவல். இது பேசப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு அதான் பரபரப்பா பேசியிருக்கணும் நம்ம. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஆகிப்போச்சு, மருத்துவர் ramadoss இப்படி அறிக்கை கொடுத்துட்டார், அது ஒரு சாதாரண விஷயம். கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உள் உள் குழப்பனை கூட வச்சுக்கோங்க. நாளைக்கு உட்காந்து பேசினா தீர்ந்து போட போற விஷயம். அப்பாவுக்கு எதிராக அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போறதில்ல, இவருக்கு எதிராக அவர் ஒன்றும் பண்ண போறதும் இல்லை. சில முரண்பாடு இருக்கிறது பேசி முடிச்சுக்க போறாங்க. ஒண்ணு, இருபத்தாறு தேர்தலில் தனிச்சு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது சரியா இருக்கும், அதை நானே செய்து முடிக்கிறேன், கட்சி கட்டுக்கோப்பா இருக்கணும், கட்சி அடுத்த கட்டத்துக்கு ஒன்று போகணும் அப்படின்ற பெரும் அக்கறை பெரியவர் மருத்துவர் ramadoss அவர்களுக்கு இருக்குது. அதில் மாற்று கருத்தே இல்லை. இவரும் வந்து இந்த கட்சியை கலைச்சிட்டு சீர்குலைக்கணுன்ற இவருக்கும் இருக்காது, உறுதியா இருக்காது சின்னவருக்கும். ஆனா இதுதான் இன்னைக்கு ஊடகத்துல பெருசா பேசிட்டு இருக்கிறாங்க. அசோக் குமார் வந்து ரெண்டு வருஷமாக தேடப்பட்டிருந்த நபர் சர்வசாதாரண நீதிமன்றத்துக்கு வந்து பெயில் வாங்கிட்டு போனதையோ, அவர் அடுத்தது கஸ்டடி எடுப்பாங்க, கஸ்டடியில் எடுத்தோன்னே விசாரணை நடத்துவாங்க, விசாரணையின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இப்படின்ற தகவல்லாம் இருக்குது. எனக்கு என்ன பதில என்ன தோணுதுன்னா, இவர் அதிக நடமாட்டம் டெல்லியில தான் இருந்திருக்குது. அசோக்குமார் அங்கதான் இருந்திருக்கிறாரு. அது மத்திய உளவுத்துறை எல்லாத்துக்கும் ஒரு வேளை தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மத்தியில வந்துட்டு கேரளா வர வந்து கைது செய்யப்பட்டார், வெளிநாட்டிலிருந்து கைது செய்து கொண்டு வரப்பட்டார் அப்படின்லாம் பெரிய வதந்தி வந்தது. அப்புறம் இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. ஒருவேளை அங்கேயே இருந்துட்டு எங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் விடுபட்டுறோம், கையை தூக்கிடுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, யார் யாரெல்லாம் உள்ளார என்ன செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வேணா நாங்கள் போட்டு கொடுத்துறோம்னு செய்திருக்கலாம். அதில் ஒரு படியாக இப்போ நேரு தொட்டு இருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஏற்கனவே இது வந்து ராவணாவில் பேசப்பட்டது. என்னன்னா, செந்தில் பாலாஜி வந்து கிட்டத்தட்ட பாஜக பக்கம் ஒரு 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 விதமாக நகர்ந்து விட்டார். அவங்க தம்பி வந்து சேஃப்டியா இருக்கிறாரு, அவர் மூலமாக பல விஷயங்கள் காட்டி கொடுப்பு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்லாம் தெரியல. நடக்கிற விஷயத்த நீங்க பாருங்களேன். இந்த பக்கம் ஒரு ரெய்டு நடக்குது. ரெய்டு நடந்த அதே நாள்ல அவர் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துட்டாங்கன்னு நேற்று வந்து அதை வாங்கிக்கணும்னு வரும்போது அவருக்கு பெயில் கிடைக்குது. பெயில் கிடைச்சிட்டு சுமூகமா போறாங்க. நிறைய விஷயங்கள் சந்தேகத்துக்கு இடமாகவே நகர்கிறது. இதுதான் விவாதிக்கப்படணும். மக்கள் மத்தியில் இதுதான் பேசு பேசு பொருளாக இருக்கணும். எங்க இருந்தாரு இரண்டு ஆண்டுகளாக? இந்தியா இந்திய உளவுத்துறையும் அல்லது தமிழ்நாட்டு உளவுத்துறையும் என்ன செய்துகிட்டு இருக்குது? இந்திய மத்திய அரசுடைய பாதுகாப்பு பிரிவில் இருக்கிற காவல்துறை சிபிஐ இருக்குதுன்னு பல பிரிவுகள் இருக்குது. மாநில அரசுடைய போலீஸ் இருக்கு. ரெண்டு தரப்பும் பிடிக்க முடியாத நபரா அவரு அசோக்குமார் அப்படின்னா ஏதோ மர்மம் அங்க இருக்குதா இல்லையா? அது ஒண்ணு தேட முடியாத அல்லது பிடிக்க முடியாத நபரே கிடையாது. நினைச்சாங்கன்னா ஒரு மணி நேரத்துல தூக்கின்னு வந்து நிறுத்துற பவர் வந்து இருக்குது மத்திய மாநில போலீஸுக்கு. அதை தாண்டி இரண்டு ஆண்டுகளாக சொகுசாக இருந்துட்டு வந்து ஆஜராயிருக்கிறார், பெயில் எடுத்துட்டு போயிருக்கிறார்ன்றப்ப நிறைய பேசு பொருளாக்குன்னு இதுக்கு மத்தியில இதுல நிறைய விளையாட்டு இனிமேல் தான் தொடங்குன்ற மாதிரி தான் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் அசோக்குமார் கஸ்டடி இடி வந்து அமலாக்கத்துறை கஸ்டடி கேட்கும், விசாரிக்கும். விசாரணைக்கு பிறகு அவர் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது அப்படின்னு சொல்ல வராங்க. அப்படியே எந்த பக்கம் வாங்க, நேருவோட அந்த சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் ரெய்டு நடந்ததில் எல்லாம் முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. பத்தாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி வாக்கில் அமலாக்கத்துறை அறிவிப்பு, ரெய்டு முடிவுக்கு வந்துச்சு, சோதனை முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ரெண்டு நாளாக அவர் வந்து கூட அலுவலகத்திலே ரவி அவருடைய நேருவோட தம்பி கே என் ரவிச்சந்திரன் அலுவலகத்தில் வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். உடனடியாக கைது செய்வாங்களா இல்லை விட்டுட்டு சம்மன் கொடுத்து விசாரணைக்கு அழைத்து கைது செய்வார்களா? நிறைய ஆவணங்கள்லாம் கிடைச்சிருக்குது அப்படின்றதும் சொல்ல வராங்க. எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு மாலை அறிவிக்க அறிவிப்பு வரும். அறிவிக்கு பிறகு அடுத்தது இந்த பக்கத்துலையும் கைதுகள் தொடர்வ தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, ஏட்டிக்கு போட்டியா அது என்னதுன்னு போக போக பார்ப்போம். இந்த விடயங்கள்லாம் பேசப்பட வேண்டிய விஷயங்கள் பேசப்படாத பாட்டாளி மக்கள் கட்சியை தூக்கிட்டு இந்த ஊடகம் பேசிக்கிட்டு இருக்குது.
மிகப்பெரிய, அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் கே என் நேரு வீட்டில் நடந்திருக்கிற ரெய்டு, அது பின்னணியில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள விஷயம், மோசடி, பண பரிவர்த்தனை, இவர் அவரை காட்டி கொடுத்தது, அவர் இவரை காட்டி கொடுத்ததா அப்படின்னு நடந்திருக்கிற அந்த போட்டி, இந்த போட்டி அடுத்தது எங்க போய் நிற்கும்ன்ற பல விடயங்கள் இதுக்குள்ள இருக்குது, பேசப்படவே இல்லை. தொடர்ந்து நம்ம பேசுவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.